வணக்கம் அன்பான உறவுகளே, இன்று ஒரு சமகால அரசியலை பற்றி ஒரு ஆய்வு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று இலங்கை பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு
தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன.
தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை, அலை, பெரிய ஒரு பிக் சிவப்பு அலையை உருவாக்கி இருக்கிறது. சுனாமி அலை என்று சொல்லலாம். அந்த அலை இன்றைக்கு எல்லா தமிழ் பேசும் உறவுகளின் காதிலும் வாயிலும் பெரிய உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தேர்தல் எப்படியான முடிவுகளை கொண்டு வந்தது, எப்படி இருக்கிறதை உங்களோட ஒருத்தரும் உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
இலங்கை இதை பொறுத்தளவில் இது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு காலம் எல்லா அரசியல்வாதியும் தமிழரோ சிங்களோ எல்லாரும் தங்கள தங்கள வேலையை பார்த்தேன் ஒழிய மக்களை பற்றி சிந்திக்கல. ஆனா இப்ப வந்திருக்கிற தலைவர் ஒரு பெரும்பான்மை பலத்துடன் வந்தபடியால் ஒரு தீர்வு ஒன்றை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
ஆஹ் உலக மக்கள் எல்லாரும் வெகு விமர்சையாகவும் உன்னிப்பாகவும் கவனித்துக் கொண்டிருக்கும் இந்த பாராளுமன்ற வெற்றி தேர்தல் பற்றி கதைக்கிறோம். அறுதி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் என்பிபி தேசிய மக்கள் கட்சி அரசாங்கத்துக்கு எங்கள் வாழ்த்துக்களை முதலில் கூறிக்கொள்கிறோம். இனியாவது தாயக மக்கள் எல்லோருமே அமைதியான சுதந்திரமான ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடனும் ஆவலுடனும் இந்த நடந்து முடிந்த தேர்தலை பற்றி சில விடயங்களை கல கலந்து பேசுவது நல்லதென்று நினைக்கிறோம். நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக சில உண்மைகளை, சில நியாயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் கடமைப்பாடும் மக்களாகிய எங்களுக்கு இருக்கின்றது.
சொல்லுங்க கோபம்.
இலங்கை தேர்தல் தொடர்பாக இன்று சமூக வலைத்தளங்கள் பல விடயங்களை அலசி ஆராய்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் எமது தமிழ் மக்கள் காலங்காலமாக தமிழரசு கட்சிக்கே தமது வாக்குகளை இட்டு அவர்களையும் வெற்றி பெறவும் செய்தனர். எமக்கு எமது இனத்தின் அடையாளமாக இருக்கும் ஒரே ஒரு கட்சி இந்த தமிழர் தமிழரசு கட்சியை தான். எமக்கு எமது இனத்தின் அடையாளமாக இருந்த அந்த கட்சிக்கு வாக்களிப்பதும் ஒரு இனத்தினுடைய கடமை என்றே எல்லோரும் சொல்கிறார்கள், பலர் பேசுகிறார்கள். இந்த அரசியல் அறிவு உள்ள பலர் இதை பற்றி நிறையவே சமூக வலைத்தளங்களில் கதைக்கிறார்கள், பேசுகிறார்கள். இனம் சார்ந்து மொழி சார்ந்து நாம் அதை செய்ய வேண்டும். இப்பொழுது எல்லோரும் மட்டக்களப்பை பார்த்து திருந்திக் கொள்ளுங்கள், மட்டக்களப்பை பார்த்து திருந்திக் கொள்ளுங்கள் என்றே பலர் சமூக வலைத்தளங்களில் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் யாழ்ப்பாணத்து மக்கள் பிழை விட்டுட்டார்கள் என்ற அர்த்தமா? அவர்கள் அவர்களும் எவ்வளவு காலம்தான் தினசரி வாழ்க்கைக்காக கஷ்டப்படுவது, இனியாவது ஒரு சுதந்திர கா காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற சிந்தனையில் போட்டிருக்கலாம்.
அது மட்டுமில்ல, நிச்சயமா இது ஒரு படிப்பனை. இப்ப அவர்கள் தமிழரசு கட்சியை முற்றாக வெளு வெறு வெறுத்துதை செய்யவில்லை. ஒரு வேதனை, ஆதங்கம். அவர்கள் இவர்கள் இந்த உள்கட்சி போராட்டங்கள், உட்கட்சி பிரச்சனைகள், தங்களுக்கு ஒரு ஒவ்வாம தமிழ் மக்களின் உண்மையான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பொது பாடுபடாமல் தங்கள் உள் பதவி மோகங்கள் அதற்காக பாடுபட்டதுக்கு பிரச்சனைப்பட்டதுக்காக மக்களால் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல தீர்ப்பு இது. இந்த இந்த ஃபியூச்சர்ல அவர்கள் இதை திருத்திக் கொள்வார்கள் என்று நினைக்கிறேன்.
இல்லையா, என்ன நடந்த பிரச்சனைன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி, மக்கள் எந்த கட்சிக்கு போறோண்டே குழம்பி போயிருக்க. ஒரு கால் தமிழர் கூட்டணி, ஒரு கால் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம் என்று சொல்லி மக்களுக்கு விளங்கையில யாருக்கு போடுறேன்னு சொல்லி எல்லாம் கூழாம்பானியா இருந்தபடியா மக்களால தெரிவு செய்ய இயலாத ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு அதுதான் இப்ப நடந்தது. ஏன்னா மக்களே சொல்லி நம்ம தங்களுக்கு எங்க போடுறோன்னு தலை சுத்து வேண்டியது.
இல்லை, எது எப்படி இருந்தாலும் இப்ப தமிழ் பேசும் மக்கள் தங்கள் சுயநிர்ணய உரிமைக்காக தங்களின் பாடு தங்களின் இனத்தின் சார்பாக ஒரு தமிழரசு கட்சி இருக்குது என்று சொன்னால் அந்த கட்சியை அவர்கள் வளர்க்க வேண்டும், இல்லை பாதுகாக்க வேண்டும். அது அவர்களின் கடமை என்றே சொல்லப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்வதானால், நீங்கள் வசிக்கும் வீடு சரியில்லை என்றால் அது சின்னமாகவோ இல்லை உங்கள் சொந்த வீடாகவோ இருக்கலாம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த வீட்டை நாம் வசிப்பதற்கு ஏற்றது போல் மாற்றி அமைக்க வேண்டும்.
ரினோவேஷன் செய்யும்.
அதை நாங்கள் மாற்றி அமைத்து எங்கள் நாங்கள் வசிப்பிடத்துக்கு ஏற்ற மாதிரி அதை உருவாக்க வேண்டும். அது எங்கள் எல்லாருடைய கடமை. வீடு சரியில்லை என்றதுக்காக நாங்கள் வீட்டை விட்டு ஓடி போய் மடத்துல குடியிருக்க முடியுமோ? மடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? நாலு பேர் வருவார்கள் போவார்கள். மடத்துல கன விதமான பிரச்சனை இருக்கு. சொந்த வீடு மாதிரி அமைதி இல்லைன்னு. அது மாதிரி தான் இந்த வீடும் எங்கள் கட்சி சின்னமாக இருந்த வீடும் கன பிரச்சனைகளோட இழுபறிப்பட்டதில்லை. மக்கள் மனம் மாறிவிட்டார்களோ இல்லை அவர்களுடைய சிந்தனை செயல்பாடு இழந்து விட்டதோ என்று தெரியவில்லை. மட்டக்களப்பில் தான் மிகவும் அவமான தமிழரசு கட்சி வென்றிருக்கிறது. மற்ற இடங்கள் எதிலுமே வெல்லவில்லை. இது சரியா தவறா, இல்லை காலத்தின் பிழையா? இதை மக்களிடம் விட்டு விடுகிறோம். மொத்தமாக இந்த வீடு சரியில்லை என்றதுக்காக நாங்கள் வேறொரு வீட்டுக்கு போவது புத்திசாலித்தனமா, இல்லை வீட்டை இடிப்பது புத்திசாலித்தனமா? அந்த நிலைதான் இன்று தமிழ் பேசும் மக்கள் இருக்கிறார்களா?
இல்லை இல்லை, அவர்கள் அப்படி இல்லை. அவர்கள் சிந்தித்து நிதானமாக தன் வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு படிப்பினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறார்கள். அதோடு அத்தோடு இளைஞர்களை உள்வாங்க வேண்டும் என்பது அவர்களின் உண்மையான கருத்து. என்றால் பழையவர்கள் தான் ரொம்ப நாளாக தொடர்ந்து தொடர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் தங்கள் பதவிகளை இளைஞர்கள் கொடுத்து அவர்கள் பின்னால பேக்கப்ல இருந்து உதவிகளை செய்யலாம், ஆலோசனை கொடுக்கலாம். ஆனால் அவர்களுக்கு எல்லாருக்குமே கதிரையில தான் அமோகம் கூட இருக்கிறது தான் காரணமே தவிர தமிழரசு கட்சியை முற்றாக ஒழித்த அவர்கள் வாக்களிக்கவில்லை அல்ல ஒதுக்கினது இல்லை. ஆனால் ஆனால் அவர்கள் நிச்சயமாக இது ஒரு தீர்ப்பு. இது ஒரு மற்றது நீங்கள் இது ஒரு அனுரா கொடுத்தது வந்து ஒரு ஒரு சான்ஸ். இந்த முறை இவர் நாலு பேர் அஞ்சு வருஷம் இவர் என்ன செய்ய போறான்னு பார்க்கிறார்கள். இன்னும் நாளைக்கு இவர் எப்படி இவர் மக்களுக்கான தீர்ப்பு நல்லது தீர்ப்புகளை கொடுக்காத பட்சத்துல நிச்சயமா மக்கள் தமிழரசு கட்சி திரும்பி வருவார்கள் என்பது எனது ஆணித்தரமான கருத்து.
இல்லை, இப்ப அவரை வெல்ல பண்ணினா வெல்லதான். நாலு வருஷத்துக்கு இடையில நாலு ஐந்து வருடங்கள் அவற்றை டேர்ம் முடியும் வரையுமே அவர் ஆட்சி செய்யத்தான் போறார். அவர் ஆட்சியில மக்களுக்கு ஒரு நன்மை செய்யவில்லை என்றால் நாங்கள் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன, அதை விட மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி இப்ப நாங்கள் சொல்ல இருக்கிறோம். எங்கள் போராட்டம் முப்பது நாற்பது வருடங்கள் தமிழ் தேசிய போராட்டம், அதில் களமாடி இறந்த ஐம்பதனாயிரம் போராளிகள், அவர்கள் எதை நினைத்து களமாடி இறந்தார்களோ அவர்களுடைய நினைப்பு, அவர்களுடைய கற்பனை, அவர்களுடைய உங்கள் நல்வாழ்வுக்காக தங்களை உயிரை விட்டது எல்லாம் எங்கே, அதன் அதனுடைய சூத்திரம் எங்கே? இப்ப நாங்கள் நிற்கும் நிலையிலிருந்து சிந்தித்தால் அதை அவர்கள் விட்ட உயிரெல்லாம் வேஸ்ட் என்று நினைக்கிறோமோ அல்லது என்ன என்று எனக்கு விளங்கவில்லை.
அதுதான் வடவ
ஒரு இது இல்லாம போச்சுன்னு, ஒரு முடிவில்லாம போச்சு.
என்ன இனம் சார்ந்து அவர்கள் சிந்தித்த விதம், இனத்துக்காக இனம் நீங்கள் நல்லா இருக்க வேண்டும், நாங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்றதுக்காக தான் அவர்கள் களமாடி இழந்தார்கள். எனவே அவர்களுடைய தீர்க்க தரிசனம், இன்றைய சிந்தனை, இது எல்லாம் எங்கே போகிறது, எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்? அடுத்து ஐநாவில் பலவிதமான தமிழ் மக்களுக்கு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கும் நிலையில் இப்படி ஒரு முடிவு எட்டப்பட்டிருப்பது புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் தமிழர்களை எப்படி கொண்டு செல்லுமோ தெரியவில்லை. ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு கோணத்தில் தமிழர்களுடைய பிரச்சனையை ஐநா வரை கொண்டு செல்ல அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மன்னிக்கணும், ஆனால் நீங்க சொல்ற கருத்து சரி. ஆனா இன்றைக்கு மக்கள், அங்க இருக்கிற மக்கள் தான் தீர்மானம் செய்யணும். இன்றைக்கு இருக்கிற நிலைமையில அவர்கள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் நட உண்மை இவ்வளவு இழப்பு எல்லாம் இருந்தது, அதுக்காக அந்த இழப்பையே சொல்லிக்கொண்டு இன்னும் நாங்கள் எங்க இருக்கிற உள்ள துணியை என்னத்தையோ காணாம போடுற மாதிரி அப்படி இருக்க இயலாது. ஆனால் இன்றைக்கு டிசிஷன் மேக்கர்ஸ் இலங்கையில இருக்கிற தமிழ் மக்கள். நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து ஆலோசனை சொல்லலாம் ஒழிய முடிவெடுக்கிற தகமை இலங்கையில இருக்கிற தமிழ் பேசும் மக்களிடம் தான் இருக்கிறதே தவிர எங்களிடம் இல்லை.
எல்லாம் அனுபவிக்க
ஓ இல்ல, அதை நீங்க சொல்லலாம். ஆனால் தமிழ் பேசும் மக்கள் இன்றைய புலம்பெயர் தேசத்தை தான் நம்பி இருக்கணும். புலம்பெயர் தேசம் என்ன சொல்லுதோ அதன் அறவாசி அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான். எது எப்படி இருந்தாலும் இந்த ஆட்சி மாற்றம் தமிழ் மக்கள் மனங்களில் ஒரு அமைதியை, ஒரு ஆனந்தத்தை, ஒரு அரசியல் முன்னேற்றத்தை அவர்கள் மனிதராக இருந்து தினசரி வாழ்க்கை ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பி சந்தோஷத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எங்கள் எல்லாருடைய அவாவும் கூட.
ஓகே, இந்த இந்த நேரத்தில் நாங்கள் வா- வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிப்போம். டாக்டர் ராஜன் அர்ச்சுனா ராமநாதன் புது புதிதாக வந்திருக்கார். ரூசிய ஒரு த- த- சுயேட்சை கட்சியை வந்திருக்கிறார். எங்களுக்கு பி- பிடிப்பு பிடிப்பில்லாம இருந்திருக்கலாம், ஆனா மக்கள் அவர்களுக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்.
ஐயா, எனக்கு என்ன பொறுத்தளவுல அர்ஜுன் ராமநாதனுக்கு அவற்ற கொள்கையும் அனுரான்ற கொள்கையும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆனா கொள்கை ஒன்றா இருக்கலாம், ஆனா செயற்பாடு அஹ், ஒரு
இல்ல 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 செயற்பாடு என்று சொல்லல, அவற்றை அவற்றை மைண்ட் சி- ஆ, வந்து ஏழ்மை மக்களுக்கு வி- விடிவை கொடுக்கணும். அதே மாதிரி தான் அனுராம் ஏழ்மை மக்கள். ஏனால் ரெண்டு பேரும் ஏழ்மையிலிருந்து வந்தபடியால் அவைக்கு அந்த சிந்தனை இருக்கு என்ன.
அது சரி. ஆனால் இப்ப கணக்கு கயக்கப்பட இப்ப நேரமும் பத்தாம இருக்கிறபடியால, ஆனால் அர்ஜுனாண்ட செயற்பாடு அவர் ஓகே வின் பண்ணார் மக்கள். ஆனால் அவருடைய செயற்பாடுகள், அவர் முன்னுக்கு பிற முரணான கருத்துக்களை அவர் தெரிவிக்கிறது. இன்றைக்கு ஒரு ஆளை சப்போர்ட் பண்ண, நாளைக்கு ஒரு ஆளை சப்போர்ட் பண்ண, அந்த வகையில அவர் எங்களுக்கு பிடிக்க முடியா பிடிக்காவிட்டாலும், ஆனால் மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் அவர்களை செலக்ட் பண்ணியிருக்கார். அவர் நல்லா செய்வார் என்று எதிர்பார்ப்போம்.
அரசியலில் அனுபவம் என்றது ஒரு முக்கியம். அனுபவப்பட்டவர்கள் தான் அடுத்து என்ன நடக்கும், நாங்கள் இப்படி செய்தால் அடுத்தவர் எப்படி காய் நகர்த்துவார் என்றதை அனுபவத்தின் மூலம்தான் அதை வெற்றி கொள்ள முடியுமே தவிர அறிவால எல்லாருமே புதாக்கள் தான் இப்ப பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கிறோம்.
நிச்சயமா.
என்ன புதாக்களுக்கு அடுத்தடுத்து நடக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன செய்யணும், எப்படி காய் நகர்த்தல் வேண்டும் என்றதெல்லாம் அனுபவத்தில் தான் பெறும். எவ்வளவுதான் அறிவோட போனாலும் கூட அனுபவம் ஒரு முக்கியமான விடயமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறோம். எது
அது மட்டும் இல்ல, அர்ஜுனா என்ன சொல்ற, தான் தனக்கு சப்போர்ட் இல்ல, தான் போய் தலையை தடவை போட்டு இருந்து போட்டு வேற வேண்டாம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். அப்படி மெட்ட முறை
மற்றது ஒரு கொள்கை சார்ந்து. இப்போ ஒரு ஆள் நான் ஒரு மக்கள் பிரதிநிதியா போறேன்னு சொன்னா இந்த இன மக்கள் சந்தோஷப்படணும், மக்களின் நலன்கள் முன்னிறுத்தப்பட்டு செயல்படுவார்களே ஆனால் அதுதான் ஒரு தூய அரசியல் என்று நினைக்கின்றோம். எனிவே எது எப்படி இருந்தாலும் எங்கள் சமுதாயம் தமிழ் மக்கள் மிகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அவர்களின் பழைய இயல்பு நிலை வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். இந்த புது அரசாங்கம் அதுக்கு அதுக்குரிய ஆவண செய்ய வேண்டும்.
அவன்
அதையே உலகத்து மக்கள் எல்லோரும் விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். இந்த நன்மை நடந்தால் உலகத்து மக்கள் எல்லோருக்கும் நல்லது. இலங்கை மீண்டும் ஒரு நல்ல நாடாக உருவாகும் என்ற நம்பிக்கையுடன் விடை பெறுகிறோம்.
ஆண்டவன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.